ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து ஜென்ரலாக நம்ம பேசுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சென்டென்ஸை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்ட் 1 நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அதோடைய கண்டினியூவேஷனாக வந்து பார்ட் 2 வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கன்னா, நம்ம வாய்ஸ் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஏன் சொன்னாய் அப்படின்றது வந்து கன்னடால எப்படி கேட்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ನೀವು ಯಾಕೆ ಅದನ್ನು ಹೇಳಿದ್ರಿ அப்படின்ட்டு சொல்லுவோம். எப்படி சொல்றேன்னா, ನೀವು ಯಾಕೆ ಅದನ್ನು ಹೇಳಿದ್ರಿ அப்படின்ட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன்னா சென்டென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு கேட்போம் இல்லைங்களா, அந்த சென்டென்ஸை வந்து எப்படி கன்னடால சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, நிம்மகே ஏனு பேக்கு அப்படின்ட்டு சொல்லணும். நிம்மகே ஏனு பேக்கு அப்படின்ட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு நிமிடம் இங்கே வா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நிமிஷ பன்னி இல்லி அப்படின்ட்டு சொல்லுவோம். எப்படி சொல்லணும்னா, ஒன்று நிமிஷ பன்னி இல்லி அப்படின்ட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன், தயவு செய்து நாளை வா அப்படின்ட்டு சொல்றது வந்து கன்னடால எப்படி சொல்லுவோம்னா, நாளே பன்னி, நாளைக்கு வாங்க அப்படின்றது வந்து நாளே பன்னி அப்படின்ட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் வந்து உன் வேலையை பார் அப்படின்ட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சென்டென்ஸ் எப்படி சொல்லணும்னா, நிம்ம கெல்சா மாடி. எப்படி சொல்லணும்னா, நிம்ம கெல்சா மாடி. நம்ம வேலைன்றது வந்து கெல்சா அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி வேர்ட்ஸ்லேயே பார்த்துருப்போம். ஸோ அதோட சென்டென்ஸ் வச்சு பார்க்கும்போது எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, நிம்ம கெல்சா மாடி அப்படின்ட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கன்னடா தெரியும் அப்படின்றத எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ನನಗೆ கன்னடா ಗೊತ್ತು. தெரியும்ன்றது வந்து கொத்து அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, ನನಗೆ கன்னடா ಗೊತ್ತು அப்படின்ட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேரை சொல்றோம், நான் ஜானு அப்படின்றது வந்து கன்னடால எப்படி சொல்லன்னு பார்த்தீங்கன்னா, நானு ஜானு அப்படின்ட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன், இப்போ கொஞ்சம் ரெஸ்பெக்டா சொல்லணும் அப்படின்னும் போது அதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பெயர் ஜானு அப்படின்றது வந்து எப்படி சொல்லன்னு பார்த்தீங்கன்னா, நன்னா எசரு ஜானு. நேம்ன்றது வந்து எசரு அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஸோ சென்டென்ஸாக வந்து நம்ம பார்க்கும்போது எப்படி சொல்லலாம்னா, நன்னா எசரு ஜானு அப்படின்ட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதிய உணவு சாப்பிட்டாயா, மதியம் சாப்பிட்டீங்களா அப்படின்ட்டு கேட்போம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம எப்படி கன்னடால சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊட்ட ஆಯ್ತಾ அப்படின்ட்டு சொல்லுவோம். எப்படி சொன்னோம்னா, ஊட்ட ஆಯ್ತಾ அப்படின்ட்டு கேட்கணும். நெக்ஸ்ட் ஒன், காலை உணவு சாப்பிட்டீங்களா அப்படின்ட்டு கேட்போம் இல்லைங்களா, அதை வந்து எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டி ஆಯ್ತಾ அப்படின்ட்டு கேட்போம். எப்படின்னா திண்டி ஆಯ್ತಾ அப்படின்ட்டு கேட்கணும். ஸோ இதோடைய இந்த சென்டென்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்ட் 1ஓட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ எனி டவுட்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.